Subscribe now and press the bell icon. Never miss an update.
வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். கோடீஸ்வர ரகசியத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது சிஸ்டம். சிஸ்டம் தான் பிஸ்னஸ் சக்ஸஸ், சிஸ்டம் தான் பர்சனல் சக்ஸஸ். அப்போ இந்த சிஸ்டத்தை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது? முதல்ல நமக்கு எந்த அளவுக்கு நல்ல நல்ல ஹேபிட்ஸ் இருக்கோ அந்த ஹேபிட்ஸ் எல்லாமே முதல்ல ஒரு செக்லிஸ்ட் போடுங்க. என்னென்ன ஹேபிட்ஸ் இருக்குது, அந்த ஹேபிட்ஸை நல்ல ஹேபிட்ஸ் இருக்குது, நல்லா இல்லாத ஹேபிட்ஸ் இருக்குது, அல்லது தேவையான ஹேபிட்ஸ் வேணும். நமக்கு என்ன தேவையோ அது வேணும், தேவையில்லாது போகணும், ரைட்டா? அதுக்கு தான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல ஒரு செக்லிஸ்ட் போடுங்க. எது தேவை, எது தேவையில்லை, தேவையில்லாத எடுத்துட்டு தேவையானதை போடுங்க, ரைட்? என்னோட குரு சொல்லுவாங்க எப்பயுமே, ஒரு சிஸ்டம்ன்றது எப்படி அப்படின்னா, success secret equal to developing winning system அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே சிஸ்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சிஸ்டம் ஜெயிக்கணும். அதுக்கு என்ன காரணம்? வின்னிங் சிஸ்டம், ஜெயிக்கிற மாதிரி ஒரு சிஸ்டத்தை போடு. மூணாவது வார்த்தை என்ன? டெவலப்பிங். எப்பயுமே நம்ம ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சிஸ்டம் எப்போ ஃபெயிலியர் ஆகுது அதை அனலைஸ் பண்ணணும், ரீஒர்க் பண்ணணும். System, winning system, developing winning system, இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ முதல் விஷயம் சொல்கிறேன் பாருங்க. பீலே சொல்லுவார், the footballer Pele, the champion, சக்ஸஸ்ன்றது accident கிடையாது, அது ஹார்ட் ஒர்க். என்ன லேர்ன் பண்ணுறோமோ அதை எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோமோ, அதை விட எந்த அளவுக்கு சாக்ரிஃபைஸாக நடந்துக்கிறோமோ, அதை விட மிக முக்கியமாக எது உனக்கு பிடிக்குதோ அதில் என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கிறியோ, எதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறியோ நீ ஜெயிச்சிருவ. அப்போ சக்ஸஸ் ஆக்சிடென்ட் கிடையாது, அது முதல்ல ஹார்ட் ஒர்க், எதுவும் ஈஸி கிடையாது. ரெண்டாவது கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது, இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது அதை விட அதிகமாக இருக்குது. அதையும் தாண்டி எது பிடிக்குதோ அதை நீங்கள் கண்டினியூஸாக செஞ்சால் ஜெயிச்சிடலாம்னு சொல்கிறேன். இதெல்லாம் ரைட்டு. நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது. என்னை சந்திக்க வர்றவங்க, என்னை பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஷார்ட்கட்ஸ் யோசிக்கிறாங்கன்னு தோணும். இப்போ மனித மனமே எப்படின்னா, we love shortcuts, right? என்ன ஷார்ட்கட் இது? சிஸ்டம், ஸ்ட்ரக்சர், டிசைன், ஈஸியாக ஜெயிக்கிற மாதிரி ஏதாவது சொல்லுங்கள் சார். அந்த ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு தான், நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு ஜெயிக்காமல் ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு தான் ஒரு சிஸ்டம் வேணும்னு சொல்கிறேன், சரியா? எப்பயுமே குயிக் அண்ட் ஈஸி. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்களேன், ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்குது என்னோடது, கடனை அடைப்பதற்கான பிரபஞ்ச ரகசியங்கள், சரியா? இது வந்து நார்மல் ட்ரைனிங். இது வந்து universal secrets, law of attraction வச்சு எப்படி நம்ம கடனை அடைக்க முடியும்னு நான் சொல்கிறேன். இதை மாற்றி 21 நாட்களில் கடனை அடைப்பது எப்படி அப்படின்னு ஒரு டாபிக் நான் வச்சேன்னு வச்சிங்களேன், வீடியோஸ் வியூஸ் அதிகமாகும், பவர் ப்ரோ ஆப்பில் நிறைய பேர் டவுன்லோடும் பண்ணுவாங்க. இந்த லாஜிக் என்ன, 21 நாளில் மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னா, என்ன தோணுன்னா குயிக்காக இன்ஸ்டன்ட் கேஷ் வேணும், இன்ஸ்டண்ட்டாக ஒரு சக்ஸஸ் வரணும். அது இல்லைன்றதை புரிஞ்சுக்கிங்க. பிரபஞ்ச ரகசியங்கள் மூலம் கடனை அடைப்பது எப்படி அப்படின்னா, என்னென்ன லா ஆஃப் அட்ராக்ஷன் ரூல்ஸ் இருக்குது, அதை நம்ம லைஃப்பில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணால் எப்படி பணம் வரும், அதை நான் சொல்லித்தரேன். இதில் எந்த ஒரு மேஜிக்கும் கிடையாது. ஆனால் மேஜிக் இருக்குது, அதை நாம் தான் செய்யணும், ரைட்? அப்போ நம்ம சிம்பிள் ட்ரிக்கை யோசிக்காமல் ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு ஸ்பெசிஃபிக் டாஸ்க் எடுத்துக்கணும், சரியா? எந்த ஒரு ஷார்ட்கட்டும் இல்லை, எதையும் பைபாஸ் பண்ண முடியாது. ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். நம்மளோட கோலை அக்காம்ப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னா எதையுமே பைபாஸ் பண்ண முடியாது, அச்சீவ் பண்ணி தான் ஆகணும். ஓடினா தான் ஜெயிக்க முடியும். ஓட மாட்டேன், வேர்க்கு வேறு வரக்கூடாது, கஷ்டமையா மசில் வந்து கஷ்டப்பட்டு தானே ஜெயிக்க முடியும், ரைட்? அப்போ டீப்பாக திங்க் பண்ணுங்க, எங்கே நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. ரெண்டாவது விஷயம், சிஸ்டம் ஒருத்தனை ஃபாலோ பண்ணுறான் அப்படின்னா அவனை சக்ஸஸ் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் சக்ஸஸை ஃபாலோ பண்ண வேணாம், நீங்கள் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுங்கள், சக்ஸஸ் உங்களை ஃபாலோ பண்ணும், ரைட்? இப்போ சில விஷயங்கள் நம்ம பார்க்கணும். டைமை பற்றி பேசணும், எஃபோர்ட்டை பற்றி பேசணும். Time and effort equal to success. அப்போ சக்ஸஸ் வரணும் அப்படின்னா எவ்வளோ நேரம் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்க, மோர் டைம் மோர் எஃபோர்ட், அதான் success secret. Success secret equal to more time and more effort. எந்த அளவுக்கு நீங்கள் டைமை போடுறீங்க, எஃபோர்ட்டை போடுறீங்க. பிஸ்னஸோ வேலையோ நண்பர்களே, முதல் வேலைக்கு போகிறீங்க, முதல் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எப்போ முதல் வேலைக்கு போகும்போது இந்த ஃபீலிங்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கும், நீங்கள் ஜெயிச்சிங்க. பிஸ்னஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு டே ஃபீலிங்கை இன்னைக்கு வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிங்க. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் 15 மணி நேரம் எதை யோசிக்கிறானோ எதை செயல்படுத்துகிறானோ அவன் சத்தியமாக கோடீஸ்வரன். நாம் பண்ணுறோமா, அதுக்காக நேரம் ஓட்டக்கூடாது. இன்னொருத்தன் ஆஃபீஸில் உட்காந்துட்டு சம்பளத்துக்காக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு காசு வருமா காசு வருமானா நம்ம ஓனருக்கு தான் காசு வரும், நமக்கு வராது, ரைட்? அப்போ என்ன பண்ணணும், நிறைய பீப்புள் வந்து தோக்குறாங்க அல்லது வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமாக போகுது, கடனோடு இருக்காங்க. இதை மாற்றுறதுக்கு என்ன பண்ணும், ஒரு லட்சாதிபதியாக கோடீஸ்வரன் ஆகணும், பணக்காரனாக மாறணும் அப்படின்னா எது இல்லைன்னு நம்ம யோசிச்சோன்னா ஒன்றே ஒன்று உங்களுக்கு இருக்காது. என்ன தெரியுமா, யோசிங்களேன், ஒன்றே ஒன்று தான். என்னது? சிஸ்டம் இருக்காது. அந்த சிஸ்டம் இருந்தாலே அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க. எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, சிஸ்டத்துக்கு முன்னாடி பிளானே இருக்காது. வித்தவுட் பிளானிங் சக்ஸஸ் பண்ணவே முடியாது, ரைட்? அப்போ பிளான் இருந்தால் தானே சிஸ்டம் வரும். சிஸ்டமும் இல்லை, பிளானும் இல்லை, பிளானும் இல்லை, சிஸ்டம் இல்லை, எப்படி ஜெயிக்க முடியும், ரைட்? அப்போ நம்ம போடுற எஃபோர்ட் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அப்போ என்ன பண்ணணும், நாம் நம்மளோட கோலை ரீச் பண்ணோம் அப்படின்னா இதை முதல்ல கற்றுக்கணும். என்ன பண்ணணும், முதல்ல இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறேன், சிஸ்டத்தை கிரியேட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். சரியா? ஒரு எனாமஸ் சக்ஸஸ் வரணும், உங்களுக்கு எதில் வேணாலும் உங்களுக்கு பெரிய பெனிஃபிட் வரணும், நினச்ச காரியெல்லாம் வெற்றி அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முதல் விஷயம் இந்த 3 சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா கீவேர்ட்ஸை யூஸ் பண்ணுங்கள். ஒன்று, சிஸ்டம். சிஸ்டம்ன்றது என்ன? இப்போ நான் சொன்னது கோல்டன் அவர் வந்து ஒரு சிஸ்டம். காலையில் 4 மணிக்கு எந்திரிங்க, ஃபஸ்ட்டு செல்ஃப் டாக் பண்ணுங்கள், அஃபர்மேஷன் பண்ணுங்கள், கிராட்டிடியூட் பண்ணுங்கள், விஷுவலைசேஷன் பண்ணுங்கள். ஒரு பார்ட் முடிஞ்சிருச்சு. அஃபர்மேஷன் சொல்ல சொல்ல உங்களுக்கு வேறு மாதிரி ஆகும். அடுத்தது கோல் செட்டிங் போங்க, 6 கோல் இருக்கு எழுதுங்க. டெய்லி எழுதணுமா? எழுதணும். டெய்லி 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 எழுதணும். சரி, கோல் செட்டிங் முடிஞ்சாச்சு. அப்புறம் நைட்டு என்ன பண்ணணும்? இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. Priority and to do list போடாமல் அந்த நாள் ஆரம்பிக்கக்கூடாது. அப்போ 4 to 5 நீங்கள் ப்ரியாரிட்டி அண்ட் டூ லிஸ்ட்டை லாஸ்ட் 10 மினிட்ஸ் போட்டிங்கனாலே கம்ப்ளீட் பேக்கேஜ் ஆகிடும். இதுதான் ஒரு சிஸ்டம். அதை அந்த சிஸ்டம் முடிஞ்சிருச்சா? ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சிருச்சு, செகண்ட் பார்ட் முடிஞ்சிருச்சு, தேர்ட் பார்ட் இருக்குது. என்னது? கீழே போயிட்டு நைட்டு 8 o'clock 9 o'clock பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெவ்யூ அண்ட் மானிட்டர் இதை பண்ணிட்டு தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நாளைக்கு என்ன பண்ணணும், எந்தெந்த டூ லிஸ்ட் மிஸ் ஆயிருக்கு, என்ன ப்ரியாரிட்டியை மிஸ் பண்ணணும், அந்த ரெவ்யூ அண்ட் மானிட்டரில் தெரியும். நாளைக்கு புதுசாக போகலாம், ரைட்? அதுதான் சிஸ்டம். அப்போ இந்த மாதிரி சிஸ்டத்தை நீங்கள் உருவாக்குங்க. நான் சொல்கிறது 1 hour system சொல்லியிருக்கேன், நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு 10 hour சிஸ்டத்தை போடுங்க. சிஸ்டம் நாலேஜ் இம்பார்ட்டண்ட்டு, ஆனால் அதை விட முக்கியம் அப்ளையிங் நாலேஜ். அது போல் இந்த இடத்துல நான் என்ன சொல்கிறேன்னா, அப்ளையிங் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிஸ்டம் முக்கியம் கிடையாது, அந்த சிஸ்டத்தை நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களா? உங்களோட ஒவ்வொரு டாஸ்கையும் கோலையும் ஆக்ஷனையும் அந்த சிஸ்டத்தில் அப்ளை பண்ணுறீங்களா? Success secret equal to system எழுதிட்டீங்களா? Success secret equal to applying system. Apply பண்ணணும், சிஸ்டத்தை அப்ளை பண்ணணும். மூணாவது ரொம்ப முக்கியம், சக்சஸ் சீக்ரெட் ஈக்குவல் டு கான்ஸ்டன்டாக அப்ளை பண்ணுங்க. அவ்வளோதான். கான்ஸ்டன்டாக சிஸ்டத்தை அப்ளை பண்ணுங்க. கான்ஸ்டன்ட் அப்ளையிங் சிஸ்டம், அவ்வளோதான். கான்ஸ்டன்ட்லி அப்ளையிங் சிஸ்டம். இது மூணு தான் சீக்ரெட் வேர்ட். இதை பண்ணாலே நீங்கள் ஜெயிக்கலாம், ரைட்? எது வேணா வரலாம் லைஃப்ல, சேலஞ்சஸ் வரலாம், அப்டாக்கிள் வரலாம், பேரியர் வரலாம். ஆனால் இந்த சிஸ்டத்தில் நீங்கள் ஸ்டிக் பண்ணுங்க. Stick with the system. ஒருத்தன் சிஸ்டத்தோட இருந்தானா அவன் ஜெயிச்சான், சிஸ்டத்தை ஒரு விலகினானா தோத்தான், ரைட்? இப்போ என்னென்ன விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம் அடுத்தது அப்படின்னா, எப்படி சிஸ்டத்தை எக்ஸிக்யூட் பண்றது. ஃபர்ஸ்ட் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், ஒரு கேம் பிளானை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல ஒரு கேம் பிளானை கிரியேட் பண்ணணும் இல்லை? இப்போ ஒரு மேட்ச் நடக்குதுன்னு வச்சுப்போம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த பிச் ரிப்போர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அங்கே பிளேயர்ஸை நம்ம முடிவு பண்ணணும். ரெண்டாவது, ஆப்போசிட் ஏ டீம் விளையாண்டுருச்சு, அவங்க 120 பால்ல 200 ரன் எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம ஒரு கேம் பிளான் ஃபிக்ஸ் பண்ணணும், கரெக்டா? அந்த கேம் பிளானை வந்து மாற்றணும். முதல்ல ஒரு கேம் பிளான் வச்சிருப்போம், நம்ம ஒரு 180 அடிப்பாங்கன்னு நினைச்சோம், 220 அடிச்சிட்டாங்க. அப்போ அந்த கேம் பிளான் மாறிடுச்சாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளானை மாற்றணும், ரைட்? இப்போ இன்ஸ்டன்டாக மாற்றணும், இதுக்கெல்லாம் டைம் கிடையாது. இதை தான் கோச்சும் மேனேஜ்மெண்ட் அங்கே உட்காந்துருக்க அந்த டீம் பண்ணும். இதை நம்ம பண்றோமா? நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி போறோம், பிளான் பி நம்மள்ட்ட இருக்கா? ஒருத்தர் பணம் தரான்னு சொல்றாரு, அதை நம்பி இன்னொருத்தர் பணம் கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம். ஒருவேளை அவர் தரல, நம்ம நிலைமை என்ன?
அப்போ பிளான் பி இருக்கா? இந்த இடத்துல நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா டாஸ்க்குக்குமே ஒரு கேம் பிளான் இருக்குது, அதை ஒர்க் அவுட் பண்ணுங்க. முதல்ல நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்க, ரெண்டாவது உங்கள் டீமை ஒர்க் அவுட் பண்ண வைங்க. முதல்ல நீங்கள் பண்ணுங்க, ரெண்டாவது உங்கள் டீமை ஒர்க் அவுட் பண்ண வைங்க. எப்பயுமே என்னோட குரு சொல்கிறது என்ன தெரியுமா, இந்த கேம் பிளானை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் சரியா, சிஸ்டத்துக்கு தான் சொல்லிட்டு கொடுத்துட்டு இருக்க நண்பர்களே. முதல்ல டே பிளான் போடு அப்படின்னு சொல்லுவாங்க. டே பிளான் இன்னைக்கு என்ன பண்ண போற, சரி ஃபார் எக்ஸாம்பிள் அதை நான் பிரித்து சொல்கிறேன் பாருங்க. உங்களுக்கு மாதம் 1 லட்சம் வேணும்னு வச்சுங்களேன். ஒரு மாதத்துக்கு 1 லட்சம் வேணும்னா ஒரு வாரத்துக்கு எவ்வளோ வேணும்? 25,000 வேணும், ரைட்? 4 25,000 1 லட்சம். அப்போ வீக்லி டாஸ்க் என்னது? Monthly task 1 lakh. Weekly task என்னது? 25,000. டே டாஸ்க் என்னது? 3,300, 3,500 வச்சுப்போம் ரஃபா. 3,500 ருபீஸ்க்கு இன்னைக்கு உன்னோட கேம் பிளான் என்ன, அதை அந்த மந்த்லி பிளானாக போட்டுடணும். அடுத்தது வீக்லி பிளானாக போட்டுடணும். Week 1, week 2, week 3 and week 4. கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுவாங்க? Quarter 1, quarter 2, quarter 3, Q4, Q1, Q2, Q3, Q4 results announce பண்ணுறாங்க. ஏன் அதை பண்ணுறாங்க? எவ்ரி 3 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை என்ன நடக்குதுன்னு தெரியணும் இன்வெஸ்டருக்கு. முதல்ல கம்பெனி ஓனர்ஸ்க்கு தெரியணும், ரைட்? நமக்கு ஏதாவது தெரியுதா? லாஸ்ட் 3 மந்த்ஸ் ஏதாவது அனலைஸ் பண்ணி பார்த்தீங்களா? Day by day, day to day ஆக்டிவிட்டியில் இதை கொண்டு வாங்க. ஒவ்வொரு நாளும் இதை பண்ணுங்க, ஒவ்வொரு வீக்கும் இதை பண்ணுங்க, ஒவ்வொரு மாதமும் இதை பண்ணுங்க. உங்களுடைய வருஷ கோல் அச்சீவ் ஆகும். மாதம் 1 லட்சம்னா எவ்வளவு? வருஷத்துக்கு 12 லட்சம். இதை உங்களால் பண்ண முடியும், சரியா? எதற்காக காத்திருக்கீங்க சொல்லுங்க? இதெல்லாம் யார் சொல்லி தரணும்? நம்மளே பண்ணும் தானே. ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் சரியாக இருக்கணும் அப்படின்னா இந்த கேம் பிளானை ஒர்க் அவுட் பண்ணும். ரெண்டாவது, சில நேரங்களில் இதில் சேலஞ்சஸ் வரும். ஒரு நாளில் 3,500 ரூபா டார்கெட் வைக்கிறோம். ஒரு நாள் 2,000 வரலாம், 5,000 வரலாம், அல்லது காசே வராமல் போகலாம். அந்த மொமெண்டத்தை நம்ம லூஸ் பண்ணக்கூடாது. நம்ம ஒரு சிஸ்டம்னு ஒன்று பண்ணிட்டோம், அதுக்கான ஒரு கேம் பிளானை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நாமளே மாறக்கூடாது. நான் ஒன்று சொல்கிறேன் நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். கோடீஸ்வரன் ஆக முடியும், சரியா? கோடீஸ்வரன் ஆக முடியும், எல்லாராலையும் முடியும். ஏன் ஆகலைன்னு யோசிங்களா? ஏன் ஆகலைன்னு யோசிங்களா? நமக்குள்ள இருக்கிற தடைகள், நமக்குள்ள இருக்கிற நிறைய நெகட்டிவ்ஸ் தான் பணத்தை ஈர்க்காம நம்மள்ட்ட பணக்காரனா மாத்துறதுக்கான விஷயத்தை கொண்டு வரல. இந்த மாதிரி ஒரு சிஸ்டம்ல ஒர்க் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மொமெண்டத்தோட ஒர்க் பண்ணுவோம் டெய்லி. நான் சொல்றேன், 21 நாள் இதை பண்ணி பாருங்க. உங்களுக்கு மந்த்லி கோலை போடுங்க, வீக்லி கோலை போடுங்க, அதை டாஸ்காக பிரித்து டே டு டே ஆக்டிவிட்டியில் அதை போடுங்க. மேபி தடைகள் வரலாம், சேலஞ்சஸ் வரலாம், நீங்கள் எதிர்பார்க்காத நடக்கலாம், ஃப்ரஸ்ட்ரேஷன் வரலாம். ஆனாலுமே இந்த சக்ஸஸ் ஃபார்முலா சொல்லித்தரேன்.
அப்ரோச் மேக்ஸ் டிஃப்ரென்ஸ், அவ்வளோதான். டிஃப்ரெண்ட்டான அப்ரோச் போடுங்க. Approach makes different. எந்த ஒரு விஷயமும் நேற்று நீங்கள் பண்ணுறதுக்கும் இன்னைக்கு பண்ணுறதுக்கும் நாளைக்கு பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒருத்தர்கிட்ட பண்ணுறதுக்கு, கிளைண்ட் ஏ கிட்ட பண்ணுறதுக்கும் கிளைண்ட் பி கிட்ட பண்ணுறதுக்கும் கிளைண்ட் சி கிட்ட பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்ரோச் மேக்ஸ் டிஃப்ரெண்ட்னா என்ன? உங்களுடைய அப்ரோச்சு டிஃப்ரென்ஸை மேக் பண்ணிகிட்டே இருக்கும். இதே மாற்றி சொல்கிறேன் பாருங்களேன், டிஃப்ரெண்ட் அப்ரோச் பண்ணுங்களேன், ஜெயிச்சிங்க. ஆளுக்கு ஏற்ற பாலுக்கு ஏற்ற மாதிரி விளாடணும். அது மாதிரி பிஸ்னஸும் ஆளுக்கு ஏற்ற மாதிரி விளையாடணும். சரியா? எப்பயுமே ஒரு ஹை அச்சீவராக திங்க் பண்ணுங்க. நம்ம ஒரு சாதாரண ஆள். இப்போ நீங்கள் ப்ளே பண்ண போறீங்க, பேட் எடுக்க போறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சாம்பியனை திங்க் பண்ணிட்டு ஆடுங்க. சும்மா போய் ஐயோ இந்த பால் ஆட முடியுமா நினச்சி ஆடாதீங்க. உங்கள் மீது நீங்கள் 100% நம்பிக்கை வைங்க. அப்புறம் இந்த ஃபோக்கஸ் சிஸ்டம்னு ஒரு வார்த்தை என் குரு சொல்லி கொடுத்தாங்க. எப்படி தெரியுமா? நேரா your focus அப்படியே பின் பாயிண்ட் கொண்டு போகணும். பெரிய ப்ராடராக கொண்டு போயிட்டோம்னு வச்சுங்களேன், மாதம் 1 லட்சம், ஒரு வேளை 28ஆம் தேதி கூட அதுக்கான எஃபர்ட் போடலாம். அதே வாரம் 25,000, ஒரு நாளைக்கு 3,500 போது நம்மளுடைய ஃபோக்கஸ் லெவல் எப்படி இருக்கு, நேரோ ஆகுது. அது நமக்கு தேவை. அப்புறம் டார்கெட்டை டைனி பீசஸாக மாற்றணும். டார்கெட்டை குட்டி குட்டி டார்கெட்டாக குட்டி குட்டி பீஸாக மாற்றணும். 1 லட்சத்தை உடச்சி 25,000 ஆக்கி, 25,000 உடச்சி எவ்வளோ ஆக்கிட்டோம், 3,500 ஆக்கிட்டோம். எனக்கு நாளைக்கு 3,500 தேவை வேணும், அதுக்கு நான் என்ன பண்ணும்? இது மாதிரி பண்ணிட்டு நம்மளை எப்பயும் சொல்கிறேன், ஒரு கம்பெனி ஜெயிக்குதுன்னா அது காரணம் ஒரு ஸ்பெசிஃபிக் விஷன் இருக்கணும். சக்ஸஸ் வந்து யார் விஷனரி லீடராக இருக்கணும் அவனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். எவன் ஒருத்தன் இன்னிலேருந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் நான் என்ன ஆக போறேன்னு எழுதி இன்னைக்கு பிளான் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுறானோ அவன் ஜெயிச்சான். ஆனால் நம்மள 98% பேர் நாளைக்கு என்ன பண்ண போறோன்னே தெரியாது. காலைல ஆஃபீஸ் போகிறோம், அங்கே ஆஃபீஸ் வேலையை பார்ப்போம். நாளைக்கு ஒரு பிஸ்னஸ் பார்க்க போகிறோம், அங்கே கிளைண்ட்டை வச்சு நடக்க போகுது. நீ பிளான் பண்ணு, இன்னைக்கு பிளான் பண்ணு, ஒரு ஸ்பெசிஃபிக் கோலோட போ. அப்போ தான் அந்த ஸ்பெசிஃபிக் விஷன் நடக்கும். அதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணு. ஒரு 10 டாஸ்க்கு போடுறோமா, அதை ஒவ்வொரு டாஸ்க்காக கம்ப்ளீட் பண்ணிட்டே வரணும். நான் திரும்ப சொல்கிறேன் பாருங்களேன், சக்ஸஸ் வந்து யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, யார் ஒருத்தர் எதை பற்றியும் கவலைப்படாது சிஸ்டத்தை ஃபோக்கஸ் பண்ணி சிஸ்டத்தில் இந்த ஆக்ஷன் பிளான் நான் சொல்லிக் கொடுத்ததை போட்டு மந்த்லி கோலை வீக்லி கோலாக்கி வீக்லி கோலை டே கோலை ஆக்குனார்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி to do list and priority success secret. கடைசி 2 விஷயம் ரிவ்யூ அண்ட் மானிட்டர். இந்த 4 வார்த்தைகளையும் ஒருத்தர் செஞ்சார்னா 100% அவர் கோடீஸ்வரர் ஆயிடுவார். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. See on top.
Subscribe now and press the bell icon. Never miss an update.